வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஒரு உண்மை சம்பவத்தை உங்களுடன் பகிர்ந்துக்க இருக்கேன். நாங்கள் வந்து திருக்கோவிலூர் என்ற ஒரு குக்கிராமம் விரு விழுப்புரத்துக்கு பக்கத்தில் இருக்கும். அந்த ஊரில் என் கணவருக்கு ப்ரொமோஷன் ஆகி அந்த ஊருக்கு நாங்கள் போன சமயத்தில் நாங்கள் இருந்த வீட்டுக்கு, குடியிருந்த வீட்டுக்கு எதிர் வீடு. அந்த வீட்டில் வந்து திருமண வயதில் ஒரு பெண்ணு, திருமண வயதில் அந்த பெண்ணிற்கு இரண்டு அண்ணன்கள் இருந்தாங்க. அந்த பெண் வந்து கவர்மெண்ட்டு ஸ்கூலில் டீச்சராக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து வயது வந்து இருபத்தெட்டு நாங்கள் போன சமயம். திருமணம் ஆகவில்லை. ஏன்னா அப்பா அம்மா கிடையாது, அக் அப்பா அம்மா இல்லை. பெரிய அண்ணன், ரெண்டு அண்ணன்களும் அவங்களுக்கு குடிக்கும் பழக்கம். அதனால் இந்த பெண்ணை பொறுப்பாக திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவங்க ரெண்டு பேருக்கும் கிடையாது. அவங்களும் திருமணம் செய்யாமல் இருந்திருக்காங்க. அது ஒரு கிராமம் என்பதனால் எதிர் வீடு பக்கத்து வீடு என்று அனைவருமே வந்து பார்க்கும்போது பேசும் பழக்கம் அந்த ஊருக்கு இருக்குது. எப்போவுமே கிராமத்தில் எதிர்க்க இருந்தாங்கன்னா நல்லா இருக்கீங்களா, ஸ்கூலுக்கு போனாங்களா பசங்க, அப்படியே ஏதோ ஒரு வகையில் உறவுக்காரக்காரர்கள் போல் விசாரிக்கும் பழக்கம். அந்த பெண் வந்து எங்கள் வீட்டுக்கு எதிர்க்க இருப்பதனால் அவங்க அண்ணா இருவரும் வந்து குடிப்பதனால் இந்த பெண்ணு தான் அந்த குடும்பத்தையே நிர்வகித்து கொண்டு இருந்தாங்க. வரவு செலவு கணக்கு பார்க்குறது அவங்க விவசாயம் இந்த பெண் தான் நிர்வகித்து வருகின்றார். அவங்க அண்ணாலாம் சும்மா அவங்க குடிப்பழக்கத்துக்கு அடிமை ஆனதுனால அவங்க வந்து எந்தவித குடும்ப பொறுப்பையும் அவங்க ஏற்றுக்கல. அந்த அதனால் இந்த பெண் ரொம்ப ஏஜ் ஆனாலும் திருமணத்தை பற்றி யோசிக்கவில்லை. மனசில் கவலை இருந்தது. உறவுக்காரர்கள் இவங்க குடும்பத்தை விட்டு விலகியே இருந்தார்கள் அவங்க அம்மா அப்பா இறந்த பிறகு. அந்த பெண்ணோட அண்ணாக்கு வந்து உடல் நலம் சரியில்லாமல் அவங்க வந்து காலமானாங்க. அதுக்கு அடுத்து வந்து சின்ன அண்ணாக்கு அடுத்து இன்னொரு அண்ணாவும் உடல் நலம் வயது காரணமாக அவங்களும் இறந்துட்டாங்க. இந்த பெண் தனி ஒரு மரமாக நின்று அழுது கொண்டிருந்தாள், எனக்கு யாரும் இல்லைன்ட்டு. அப்போ எங்ககிட்ட எதிர்க்க இருக்கிற என்னிடம் பேசும் பொழுது நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி சொன்னேன். அப்போது வந்து அவங்கக்கிட்ட பேசும் பொழுது மதரோட முழுமையாக அவங்கள பற்றி எனக்கு தெரிஞ்ச அத்தனை விஷயங்களும் அவங்கக்கிட்ட பகிர்ந்தேன். அவங்களுக்கும் அதை வந்து மனசில் ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க குடும்ப சூழ்நிலை, அவங்க மன அழுத்தம், யாருமே இல்லாத, ஆதரவு இல்லாமல் தனி மரமாக இருக்கிறாங்க. அம்மா இல்லை, அப்பா இல்லை, அண்ணா ரெண்டு பேருமே காலமாகி விட்டார்கள். இந்த சூழ்நிலை அந்த பெண்ணிற்கு உறவுக்காரர்கள் இருந்தும் இல்லாத மாதிரி தான். அப்போது அவங்களுக்கு வந்து மதரை வந்து அம்மா அப்பாவாக ஏற்றுக்கோங்க, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க, உங்கள் பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு திருமணம் விஷயமா மதர்கிட்ட பிரார்த்தனை வைங்க, கண்டிப்பாக மதரே உங்களுக்கு நல்ல ஒரு கணவரை தேர் தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னேன். ஒரு முறை வந்து அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை வந்தது. அவங்க என்ன சொன்னாங்க, நான் சொன்ன கொ ரெண்டு மூணு நாள்லேயே நம்ம பாண்டிச்சேரிக்கு போகலாம், கூட வரீங்களா எனக்கு துணைக்குன்னு கூப்பிட்டாங்க. எனக்கும் வந்து பாண்டிச்சேரிக்கு போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. நானும் கிளம்பிட்டேன். அங்கிருந்து சரி வந்து ரெண்டரை மணி நேரம் என்னமோ கணக்குக்கு வருது. நாங்கள் கிளம்பிட்டோங்க. பாண்டிச்சேரிக்கு போனோம். ஆசிரமத்தில் மதர்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணோம். அவங்க மதர் படம், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்தை அவங்க வாங்கிட்டாங்க. அங்கே இருக்கிற சில புத்தகங்களையும் அவங்க வாங்கிட்டாங்க. நம்பிக்கையோடு அவங்க பிரார்த்தனை பண்ணாங்க. எங்களுக்கு ரொம்ப மன நிறைவாக இருந்தது. நாங்கள் வந்து உடனே வந்து நாங்கள் எங்கள் ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம், திருக்கோவிலூருக்கு. மறு ஒரு பத்து நாள் எங்கே நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு சென்னைக்கு வந்துட்டோங்க. எனக்கு அவங்கள கூட அதுக்கப்புறம் தொடர்பு எதுவுமே கிடையாது. அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். திடீர்னு வந்து தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து அந்த ஊரில் திருக்கோவிலூரில் இருந்த ஒரு அன் அன்பர், அவரும் வந்து மதரை வந்து கும்பிடுறவங்க தான், அவங்களும் மதரை வழிபடுறவங்க தான். ஆசிரமத்து ஊதுபத்திகள்லாம் அவங்க வந்து சேல்ஸ், ஊதுபத்தியெல்லாம் வாங்கி அவங்க மொத்தமாக சேல்ஸ் பண்ணுறவங்க. அவங்கக்கிட்ட நான் ஊதுபத்தி வாங்கும்போது எனக்கு அந்த அன்பர் பழக்கமானாங்க. எப்போவுமே வந்து ஆசிரமத்து ஊதுபத்தி போனோம்னா நிறையா வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்து ஏற்றும் போது தெய்வீக மனம் அந்த அந்த சமயத்தில் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஊதுபத்தி ஏற்றும் போது ஆசிரமத்திலே நம்ம இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். நான் வந்து அந்த ஊதுபத்தி எப்போவுமே வாங்குகிற வழக்கம் உண்டு. அப்போ வந்து திருக்கோவிலூர்லேயே இந்த ஒரு அன்பர் வ அன்பர் ஒருவர் வந்து அந்த ஊதுபத்திகளை வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. யதார்த்தமாக நாங்கள் வாசலில் நிற்கும்போது அவங்க வந்து ஊதுபத்தி வாங்கிக்கிறீங்களா கேட்கும்போது அவங்க சரி வாங்கிக்கிறோன்னு அவங்கக்கிட்ட இந்த மாதிரி பாண்டிச்சேரி ஆசிரம ஊது ஆசிரமத்துலேருந்து வரேங்க, அங்கேருந்து ஊதுபத்தி சேல்ஸ் பண்ணுறோம் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அதாவது இது ஆசிரமத்துக்கும் இவங்களுக்கும் தொடர்பு கிடையாது. அங்கேருந்து அவங்க ஊதுபத்தி வாங்கி இங்கே கூடுதல் விலைக்கு விற்கிறாங்க. அப்புறம் வந்து நானும் வந்து அவங்கக்கிட்ட ஊதுபத்தி வாங்க ஆரம்பித்தேன். இதுவே வந்து மதரோட அருள் தான். ஊதுபத்தி கிடைக்கணும், நம்ம கிடைச்சா நல்லா இருக்கும், நல்லா தெய்வீக சூழல் இருக்குமே அப்படின்னு நினைக்கும் போது நினச்சி சில நிமிஷங்களில் இவங்க வந்து எங்கள் வாசலில் வந்து ஊதுபத்தி இருக்குது வாங்கிக்கிறீங்களான்னு கே அந்த அளவுக்கு மதரோட அன்பர்ன்றதுனால எங்களுக்கு வந்து நல்லாவே ஒரு நல்ல ஒரு பழக்கம் இருந்தது. அந்த தோழி வந்து சென்னையில் என்னை சந்தித்தாங்க. இந்த மாதிரி டீச்சருக்கு திருக்கோவிலூரில் உங்கள் வீட்டுக்கு எதிர்க்க இருக்கிற டீச்சருக்கு திருமணம் ஆகி விட்டது என்று. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுது. அப்படியா, எனக்கு தெரியவே தெரியாது மேடம்னு. அவங்க சொன்னாங்க, என்னங்க நீங்கள் தான் அழைச்சிட்டு போனீங்க ஆசிரமத்தில் போய் மதர் படம்லாம் வந்து அவங்க வாங்கிட்டு வந்ததான் சொன்னாங்க. நீங்கள் அழைச்சிட்டு போன ஒரே மாதத்தில் அவங்க திருமணம் ஆகி எடுத்து அவங்க உங்களுக்கு தெரியப்படுத்தலையா அப்படின்ட்டு கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நாளாக திருமணம் நடக்கவில்லை, அவங்க வீட்டில் அவங்களுக்கு அப்பா அம்மா அண்ணா யாருமே இல்லை. அந் எனக்கு ரொம்ப இது விஷயத்தை கேட்குறதுக்கு ரொம்ப மனசுக்கு ஆத்மாத்மா சந்தோஷமாக இருக்குது, அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் மனசார வாழ்த்தினேன். என்கிட்ட சொல்லலைன்னா கூட பரவாயில்லைங்க, அவங்க வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு நன்றி தினைக்கும் அவங்க சொன்னாவே போதும் என்று நான் சொன்னேன். என்ன மேடம் நீங்கள் தான் எல்லாம் வந்து அவங்களுக்கு சொன்னீங்க, உங்ககிட்ட ஒரு வார்த்தை தான், எனக்கு அதில் சுத்தமாக வருத்தமே கிடையாது. எனக்கு மதர்கிட்ட நான் கூட்டிகிட்டு போனேன், அவங்க வந்து ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணாங்க. அவங்களுடைய பிரார்த்தனை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் நிறைவேற்றியது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சின்ட்டு நான் சொன்னேங்க. இந்த பதிவு நான் ஏன் வெளியிட்டேன்னா, அதாவது யாருமே இல்லை தனக்கு, அப்பா அம்மா உறவுகள் உற்றார் யாருமே கிடையாது. ஆனால் நான் வந்து சொல்லி அவங்கள அழைச்சிட்டு போனேன். அவங்க யாருமே இல்லை நமக்குன்னும் போது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை அம்மா அப்பாவாக அவங்கள ஏற்றுக்க சொன்னேன். அவங்க மனசார அதை ஏற்றுக்கிட்டு அவங்கக்கிட்ட பிரார்த்தனையை நம்பிக்கையோடு வச்சாங்க. அவங்களோட நம்பிக்கை வந்து வீண் போகலை. அவங்களோட திருமணமும் அவங்களுக்கு கைகூடி கூடியது. இப்போ அவங்க குழந்தையோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அந்த நிமிஷமே நான் மதருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டேன். நம்பிக்கையோடு நம்ம செய்கிற பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும் என்பதை தான் இந்த பதிவில் நான் பதிவிடுறேன். ஒவ்வொரு பதிவிலும் அதை தான் சொல்கிறேன். நெடுநா வருடமாக வயது ஆகிக்கொண்டே போகிறது, திருமணம் ஆகவில்லை, உறவுகள் இல்லை, அப்பா அம்மா அண்ணா யாருமே கிடையாது. அந்த பெண் என்ன பண்ணுவாங்க? அவங்க வந்து ஒரு டீச்சர் வேறு. அவங்களுக்கு பார்த்து திருமணம் செய்கிறதுக்கு யாருமே இல்லை. ஆனால் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட வந்த பிறகு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அருளால் அவங்க ஏற்பாடு பண்ண அந்த மண மகனை இவங்க திருமணம் செய்து கொண்டார்கள். எல்லாமே வந்து எப்படி சொல்கிறது, அந்த இடத்துல வந்து தெய் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருள்மழை பொழிந்திருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். என்னுடைய ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய வீடியோ பதிவுகள் போட ஆரம்பி ஆரம்பித்த போது ஒரு அன்பர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து மேரேஜுக்காக வீட்டில் பார்த்துட்ருக்காங்க, ஆனால் எதுவுமே வந்து ஜாதகம் சரியில்லை, மேரேஜ் வந்து தள்ளி போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு பிரார்த்தனையை வச்சாங்க. அவங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். நம்பிக்கையோடு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் ந நடக்கும் என்று. அதே மாதிரி ஒரு பத்து நாள் கூட இல்லை, அவங்க ரிப்ளை பண்ணியிருந்தாங்க, எனக்கு திருமணம் நிச்சயமாகி விட்டது, thanks mother என்று. உண்மையிலே சொல்கிறேன், நம்பிக்கையோடு நம்ம மனசார நினைக்கும் பிரார்த்தனை நிச்சயமாக மதர் வந்து நடத்தி கொடுப்பாங்க. ஸ்ரீ பகவான் அரவிந்தரும் நடத்தி கொடுப்பாங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.